Wayanad அருகே ஏற்பட்ட பெரும் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூற்றி ஏழாக உயர்ந்துள்ளது. கர்நாடகாவைச் சேர்ந்த மூன்று சுற்றுலா பயணிகள் உட்பட தமிழ்நாட்டைச் சேர்ந்த கட்டிட தொழிலாளி ஒருவர் உயிரிழந்தார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் முதல்வர் பொறுப்பிலிருந்து விடுவிக்க கோரி பொறுப்பு முதல்வர் புவனேஸ்வரி கடிதம் அனுப்பியுள்ளார். ஆங்கிலத்துறை தலைவர் மோகன் தனது கட்டுப்பாட்டில் கல்லூரியை கொண்டு வர முயற்சிப்பதாக புவனேஸ்வரி புகார் அளித்துள்ளார். தகராறு செய்யும் பேராசிரியர்கள் மத்தியில் இனி பணி செய்ய முடியாது என்று புவனேஸ்வரி கமிட்டிக்கு கடிதம் எழுதியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான இளநிலை மருத்துவ படிப்புகளில் சேர ஆன்லைன் விண்ணப்ப பதிவு நாளை தொடங்குகிறது. நாளை காலை பத்து மணி முதல் ஆகஸ்ட் எட்டாம் தேதி மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பிக்கலாம் என மருத்துவ கல்வி இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. முதல்வர் ஸ்டாலின் குறித்தான அவதூறு பதிவை பகிர்ந்ததற்கு முன்னாள் டிஜிபி நடராஜ் வருத்தம் தெரிவித்தார். முதல்வர் ஸ்டாலின் பற்றி வாட்ஸ்அப் குழுவில் அவதூறு பதிவை பகிர்ந்ததற்கு வருத்தம் தெரிவித்துள்ளார் முன்னாள் டிஜிபி. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடத்த உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. ராசிபுரத்தில் உள்ள பேருந்து நிலையத்தை இடமாற்றம் செய்வதற்கு எதிராக போராட்டம் அறிவித்திருந்தது அதிமுக. உண்ணாவிரத போராட்டத்துக்கு அனுமதி கோரி ராசிபுரம் நகர அதிமுக செயலாளர் பாலசுப்ரமணியன் மனு அளித்திருந்தார். மாற்று இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதி அளிக்க தயார் என உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களில் முப்பத்தி மூன்று பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். Wayanad தொடர்பாக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பாக கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் விளக்கமளித்துள்ளார். டெல்டா பாசனத்துக்காக மேட்டூர் அணையில் இருந்து திறக்கப்பட்ட நீர் திருச்சி மாவட்டம் முக்கொம்பு வந்தடைந்தது. முக்கொம்பு அணைக்கு வந்தடைந்த காவிரி நீரை விவசாயிகள் மலர் தூவி வரவேற்றனர். நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள வயநாட்டுக்கு ராகுல் மற்றும் பிரியங்கா காந்தி விரைகின்றனர். ஒன்றிய அரசிடம் பேசி மீட்பு மற்றும் நிவாரண உதவிகளை பெற்றுத் தருவதாக ராகுல் காந்தி உறுதியளித்துள்ளார். நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் நிவாரணமும் காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் நிவாரணமும் அறிவித்துள்ளார் பிரதமர் மோடி. பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் ஹாக்கி போட்டியில் காலிறுதிக்கான வாய்ப்பை உறுதி செய்தது இந்தியா.